அப்போ உங்களுடைய எதிர்காலத்தை வந்து நீங்கள் தான் உருவாக்கணும். அப்போ உங்களுடைய பணத்தை வந்து உங்களுடைய எதிர்காலத்திற்காக உருவாக்க வேண்டும். அந்த பணம் வந்து எதிர்காலத்தில் வந்து உங்களுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கணும். அப்படின்னும் போது இது எல்லாமே வரணும்னா இப்போதைக்கு பணம் என்பது வந்து உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும். நேரம் என்பது வந்து உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும். இப்போ இது ரெண்டும் உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய எதிர்காலத்தை வந்து என்னமாக நீங்கள் தீர்மானிக்கிறீங்களோ அதுவாக வந்து உங்களால் வந்து உருவாக்கிட முடியும். அப்போ உங்களுடைய எதிர்காலத்தை வந்து உருவாக்குறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த நேரத்தையும் பணத்தையும் உங்களுடைய கட்டுப்பாட்டில் முதல் விஷயமா வச்சுக்கணும். அதில் வந்து ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறாரு. என்னென்னா, ஒரு தொழில் என்பது வந்து ஒரு புதிய தொழில் என்பது உருவாக்குறது வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே வந்து ஒரு பொருளாதார தேக்க நிலை வரும்போது தான் புதிய புதிய தொழில்கள் வந்து நிறைய உருவாகும். அந்த தொழில் வந்து ஒரு வெற்றி பாதையை வந்து நோக்கி பயணிக்கக்கூடிய தொழிலாக வந்து அமைஞ்சிருக்கு. கடந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா டிஸ்னி, மைக்ரோசாஃப்ட்டு இது எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாரு.